உழவன் என்பது மண்ணில் மட்டுமில்லை, ஒவ்வொரு மனிதனின்.
நீங்கள் இந்த உழவனை காப்பாற்றுங்க. உழவனை நீங்கள் காப்பாற்றலைன்னா உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது.
அழிந்து வரும் விவசாயத்தை மீட்டெடுக்க வேண்டும், இயற்கை விவசாயத்தை பாதுகாத்திட வேண்டும், இளம் தலைமுறைக்கு நமது பாரம்பரிய விவசாயத்தை எடுத்து சொல்லி விழிப்புணர்வு ஏற்படுத்திட வேண்டும். விவசாயிகளிடம் கொள்முதல் செய்யப்படும் பயிர்கள் இடைத்தரகர்கள் இல்லாமல் நேரடியாக அனைத்தையும் கொள்முதல் செய்திட வேண்டும் என்பன உள்ளிட்டவைகளை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் tamilnadu முழுவதும் உழவன் வீதி உலா பேரணி நடைபெற உள்ளது. விவசாயி மாட்டை வைத்து உழவு செய்வது போல உருவப் பொம்மை வடிவமைக்கப் பெற்றது. இதன் ஒரு பகுதியாக விவசாயிகளின் தலைமடை பகுதி தஞ்சை மாவட்டம் என்பதால் தஞ்சை மாவட்டத்தில் இருந்து இந்த பயணம் தொடங்கி chennai யில் முடிவடைகிறது. இந்த பயணத்தை அனைத்து இந்திய விவசாயிகள் சங்கம் சார்பில் தேசிய தலைவர் செல்வகணேசன் தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் விவசாயி பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
என் பேர் Selva Ganesan, United States of India party national president மற்றும் ஆல் India ஃபார்மர்ஸ் அசோசியேஷன் அதனுடைய நேஷனல் பிரசிடென்ட். ஆக்சுவலாக என்னென்னா, விவசாயியை பற்றி எல்லாரும் பச்சை துண்டை போட்டு பேசிட்டு போயிடுறாங்க. அதற்கான எந்த முன்னெடுப்புகளும் கிடையாது. இப்போ எங்கள் இதில் வந்து போராட்டமே கிடையாது, எந்த ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ கிடையாது. ஏன்னா சுதந்திரம் வாங்கியாச்சு. வாங்கினதுக்கு அப்புறம் நாம் போராடணும்னா அப்போ வந்து அது மீனிங்கே இல்லை. சுதந்திரத்துக்காக பாடுபட்ட உயிர் விட்டு போனவங்களுடைய நிலைமை நினச்சி பாருங்க. இன்னும் போராடுறோன்னா அப்போ அவங்களுடைய தியாகத்தினுடைய அடிப்படை என்ன அழிஞ்சு போகுது. மோரோவர் வந்து இது வந்து சுபாஷ் சந்திரபோஸினுடைய அதை பேஸ் பண்ணி நம்ம முன்னெடுக்கிறோம். இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, சுபாஷ் சந்திரபோஸ் வந்து எந்த போராட்டமும் கலந்துக்க மாட்டார், எந்த போராட்டமும் செதுக்க மாட்டார். அதுபோல தான் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் India பார்ட்டியின் மூலமாக எந்த போராட்டமும் நடக்காது. ஆனால் சட்ட போராட்டம் கண்டிப்பாக நடக்கும். உழவர்களுடைய உரிமைகள், மனிதர்களுடைய உரிமைகள், பெண்களுடைய உரிமைகள், குழந்தைகளுடைய உரிமைகள், ஒரு தனி மனிதனுடைய உரிமைகள் அனைத்தும் பாதுகாக்கிறதுக்கு எல்லா நடவடிக்கைகளையும் United States of India party எடுக்கும். சரிங்களா? அது போக எல்லாரும் உழவனை பற்றி பேசிட்டு போயிட்டாங்க, நானும் பேசிட்டு போயிடக்கூடாதுங்கிற அடிப்படையில் அவங்களுடைய பொருட்களை சந்தைப்படுத்தணும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சின்ன சின்ன குழந்தைகள்லாம் 5 வயசில் பூ பெய்துறாங்க. முன்னாடி அப்படி கிடையாது. அதே போல் நிறைய நோய்கள், ஏகப்பட்ட நோய்கள் வருது. முன்னாடி 120 150 வருஷம் வரைக்கும் வாழ்ந்தவங்க இன்றைக்கி அப்படி வாழ முடியல. ஹெல்த் இஷ்யூ நிறைய வரும். அதுக்கு மூல காரணம் என்னென்னா, நாம் எடுக்கக்கூடிய அந்த உணவினுடைய தன்மை, அதனுடைய தன்மை நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவில் இல்லை, நியூட்ரிஷன் இல்லை. ஏகப்பட்ட அதாவது பொருள் இருக்குது, அந்த பொருளுடைய தன்மை என்னென்னா there is no nutrition. So அதை வந்து மீண்டும் ஒரு இயற்கைக்கு மாறணும். யூஸ்வலாக ஒரு நாடு வந்து 50 வருஷம் முன்னோக்கி செல்லணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் நாங்கள் 25 வருஷம் பின்னோக்கி போங்க விவசாயத்தில். ஏன்னா 25 வருஷத்துக்கு முன்னாடி விவசாயம் ஹெல்த்தியாக இருந்துச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் 10 பிள்ளைங்க 8 பிள்ளைங்கள இருந்துச்சு இல்லையா? ஆனால் இன்றைக்கி ஒரு பிள்ளைங்க பத்துக்குனாலும் ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய இருக்குது. அங்கே போய் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய நிலைமையில் பார்த்தீங்கன்னா சரி, ஆண் நோக்கம் என்ன?
அதை மட்டும் சொல்லுங்க.
இல்லை, எல்லாம் சேர்ந்து தான் எல்லாம். அதாவது உணவு, நல்ல உணவை உற்பத்தி கொடுக்கணும்.
சுருக்கமா சொல்லுங்க.
அந்த உணவை வந்து சந்தைப்படுத்தணும். சந்தைப்படுத்துறதுக்கு யாருமே இங்கே இல்லை. ஸோ அதுக்காக தான் allindiafarmers.comனு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் உங்களுடைய பொருள்களை நீங்கள் கொடுங்க. மோரை வந்து இது வரைக்கும் எந்த விவசாயியும் தான் விளைவித்த பொருளுக்கு தான் விலை நிர்ணயம் பண்ண சரித்திரமே கிடையாது. ஆனால் நம்மளுடைய வெப்சைட்டில் நீங்கள் உங்களுடைய பொருளுடைய மினிமம் எவ்வளோ ரேட்டு எவ்வளோ கொடுக்க போகிறீங்க, மேக்சிமம் ரேட்டு என்ன உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத கேட்டிருக்கேன் நீங்கள். ஸோ அப்போ இந்த விஷயம் மூலமாக என்னென்னா, ஒரு உழவன் தன்னுடைய விளை நிலத்தில் விளைந்த பொருளை தானே விலை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷனாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். மோரை வந்து நிறைய கம்பெனிஸ்க்கு வந்து எங்களை கம்யூனிகேட் பண்ணி எங்களுடைய தரமான பொருள் வேணும் வேணும்னு கேட்கும்போது கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இயற்கை விவசாயத்தையும் ஊக்குவிக்கணும், அது மூலமாக நல்ல பொருளையும் மக்களுக்கு கொடுக்கணும். விவசாய பொருட்களையும் முறையாக சந்தைப்படுத்தி அவர்கள் கிடைக்க வேண்டிய நியாயமான விலை அவங்களுக்கு கிடைக்கணும். இதுதான் அடிப்படை நோக்கம். இன்னைக்கு இதை வலியுறுத்தி தான் இந்த உழவன் தேர் விழா வந்து India முழுக்க நான் கொண்டு போகிறேன். tamilnadu மட்டும் இல்லை, இது India முழுக்க ஒவ்வொரு மாநிலங்களாக போகும். முதல் முறையாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் நான் ஏன் ஆரம்பிச்சேன்னா, தஞ்சை வந்து நெல் களஞ்சியம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனுடைய அடிப்படையில் இந்த உழவனை நான் வந்து தஞ்சை மாவட்டத்தில் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த உழவன் என்னுடைய உழவன் கிடையாது, மக்களுடைய உழவன், இந்திய தேச மக்களுடைய உழவன். நீங்கள் இந்த உழவனை காப்பாற்றுங்க. உழவனை நீங்கள் காப்பாற்றலைன்னா உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது.